தமிழ்நாடு மாதிரி முன்னேறி இருக்கிற, கேரளா மாதிரி முன்னேறி இருக்கிற மாநிலங்களை ஒடுக்கி நொறுக்கி நிதி கொடுக்காம தெருவுல நிப்பாட்டி இருக்கிறாங்க. கல்வி நிதி இல்ல, பேரிடர் நிதி இல்ல, எங்களுக்கு வரி பகிர்மானம் இல்லை, கூட்டாட்சி தத்துவமா உடச்செறிவோம், சுயாட்சியா கிடையாது மாநிலங்களுக்கு, நீ எங்களுக்கு அடிமைதான் அப்படின்னு பேசுற ஒருத்தனை பார்த்து என்ன சொல்றீங்க? ஜி சி, வெக்கமல்ல. வணக்கம் தோழர்களே. விஜய் மாநாடு போட்டாலோ, ஒரு பொதுக்கூட்டம் போட்டாலோ, அல்லது ஒரு ரோடு ஷோ நடத்தினாலும், ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினாலும் அன்னைக்கு கண்டென்ட்டே அண்ணன் தாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, தமிழ்நாட்டுல இருக்கிற நெட்டிசன்கள் கொண்டாடி தீத்துருவாங்க. கண்டென்ட் கிரியேட்டரே நம்ம அண்ணன் தான். அதுல மீம்ஸ் என்ன, வீடியோ என்ன, கமெண்ட் என்ன வச்சு கலாய்ச்சு தள்ளி விட்டுருவாங்க. எப்படி இந்த கும்பல் என்ன பண்ணும்? எதையாவது தத்து புத்துன்னு உளருவாங்க, எதையாவது கூட குறையா பேசுவாங்க, அரசியலே இல்லாம எதையாவது உளருவாங்க, அதை வச்சு முடிச்சு விட்டுருவாங்க நம்ம ஊர் ஆளுகள். அப்படிதான் இதுவரையும் சிக்கி சீரழிஞ்சிருக்காங்க. இன்னைக்கும் சிக்கினது நம்ம அண்ணன் தான். அண்ணனுடைய கட்சி தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு வந்ததே ஒரு பெரிய செய்தியா மாறி போயிருக்கு. கூட்டத்துல பேசினது மீம்ஸா மாறி போயிருக்கு. 120 மாவட்டங்களா பிரிச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல இருக்கிற மாவட்டங்களை. அதுல 2100க்கு பேர்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அங்க எல்லாம் உள்ள வந்து உட்காந்துட்டாங்க. பயங்கரமா ரஷ். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து பரீட்சை 10ஆம் வகுப்பு பரீட்சை எழுதவே போக முடியல அப்படி இப்படின்னு நிறைய நியூஸஸ் வந்திருக்கு. இவங்க தான் வந்து யோகிய மாதிரி ஏன் 12ஆம் வகுப்பு பரீட்சை நடக்கும் போது முதலமைச்சர் குறுக்க போனதுனால அந்த பிள்ளைக்கு லேட் ஆயிடுச்சுன்னா போட்டவனுங்க. இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு திருவான்மியூர்ல. சரி, நம்ம அதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. கண்டென்ட்டை பேசுவோம், அரசியலை பேசுவோம். ஆரம்பமே அமர்க்களமா ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த பொதுக்குழுவினுடைய நுழைவாயில் இருக்குல்ல, அந்த அரங்க நுழைவாயில், அதுவே பிரமாதமா இருக்கு. தலைமைச் செயலகத்தினுடைய அந்த கட் அவுட், அந்த பிரம்மாண்ட நுழைவாயில வச்சு உள்ள போறாங்களாம். தலைமைச் செயலகத்துக்கு எப்ப போவோம்? ஜெயிச்சு முதலமைச்சரான பிறகு உள்ள போவோம். இவன் கனவு காணும் போதே உள்ள போறானுங்க வச்சுக்கிட்டு, ஏ நாம தான் அடுத்த எம்எல்ஏ, நாம தான் அடுத்த எம்பி அப்படின்னு உள்ள போறதுங்க இந்த கும்பல். சரி, என்ஜாய் பண்ணட்டும், கனவு கனவுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆக மொத்தம் இந்த கூட்டத்தை ஒரு வழியா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்பயுமே ஆதவர்ஜுனா பேசுனா அது அரைவேக்காட்டுத்தனமா தான் இருக்கும். ஒரு மண்ணும் அதுல அரசியல் இருக்காது. எதையாவது உளறி கொட்டிட்டு தன்னை அறிவாளியை காட்டிக்குவாரு, பேனாவை வச்சு உருட்டுவாரு. இதுக்கெல்லாம் தமிழ்நாடு மயங்காதுன்னு அந்த ஆளுக்கும் தெரியும். அதுல ஆதவர்ஜுனா உருட்டுனது பேருருட்டா இருந்துச்சு. அவர் என்ன பேசுறாரு அப்படின்னா, விஜய் வேற லெவலுங்க, அவர் ஒரு நியூக்ளியர் பாம்புங்க. என்னவாடான்னு பார்த்தா அப்புறம் தான் கதை சொல்றாரு. என்ன கதை? இங்கெல்லாம் எல்லாம் போர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இந்த பக்கம் ஹிட்லர், முசோலினின் 2ஆம் உலக போர் பயங்கரமா போயிட்டு இருந்துச்சான். அந்த சமயத்துல அமெரிக்கா அமைதியா இருந்துச்சான். திடீர்னு நியூக்ளியர் பாம்பு உள்ளேயே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அமைதியா இருந்த அமெரிக்கா பட்டுன்னு வெளியே வந்து தட்டுன்னு ஒரு குண்டை போட்டுச்சா ஜப்பான் மேல. மொத்த வாரம் பினிஷ். அந்த நியூக்ளியர் பாம் தான் எங்க அண்ணன்.
யோ, 4 சுண்டல் மடிக்கிற பேப்பரையாவது வாசியா? தத்து பித்துன்னு ஒளறி கொட்டி, ஏன்னா உள்ள இருக்கிற முறை ரசிகருங்க, அவங்க நியூக்ளியர் பாமா அது இதுன்னு என்னமோ பெருசா படிச்சவன்னு நினைச்சுக்கிற போறாங்க. 4 சுண்டல் மடிக்கிற பேப்பரையாவது படி. ஏங்க, இரண்டாம் உலக போர்ல அமெரிக்கா பங்கெடுக்க மாட்டேன்னு அறிவிச்சிருச்சு. அறிவிச்ச அமெரிக்காவுக்கு கை கால்லாம் துரு துருண்டுது. கடைசியில பேர்ல்ஸ் ஹார்பர் அப்படின்ற ஒரு இடம், ஒரு துறைமுகம், அந்த துறைமுகத்துல அடுத்த படை வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி ஒரு படை வந்து குண்டு போட்டு போன பிறகு அப்படியே ஜப்பானுடைய கூட்டமைப்பு குண்டு போட்டு போன பிறகு நேரா இது லிட்டில்ன்ற குண்டை தூக்கிட்டு போய் ஹிரோசிமா நாயாசாகி நகரத்து மேல போட்டு ஒட்டுமொத்த நகரத்தையும் அங்க இருக்கிற மொத்த உயிரினங்களையும் அழிச்சது இந்த பாம் தான். லிட்டில் பாம் பேரு. ஓகேவா? இதுல இன்னைக்கு வரையும் உடல் குறைபாடு உள்ள குழந்தைகள் ஜப்பான்ல பிறந்துட்டு இருக்காங்க அந்த பகுதியில. இன்னும் 20 ஆண்டுகளுக்கு அது நீடிக்கும் என்றுதான் சயின்டிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க. இந்த ஒரு குண்டா போய் யாருக்கு? விஜய்க்கு. அப்ப என்ன, தமிழ்நாட்டை தரிசாக்க வந்தவர்னு அர்த்தமா? என்னையா சொல்ல வர கூமுட்டைங்களா? அதுல இன்னொன்னு அடிச்சாரு பாருங்க, ஊழல் குடும்ப அரசியலை முறிச்சிருவோனாரு. சரி, முறிச்சு விட்டுருவோம். இந்த ஊழல் ஊழல்ன்றாங்களே அப்படின்னா என்ன? உங்க ஒண்ணே சம்பளம் 1000 கோடி 2000 கோடி, நீங்களே வருஷத்துக்கு 1000 கோடி சம்பாதிக்கிறவரு இங்க வந்து அரசியல யாரு கேட்டா? உங்களை நாங்க வரவே சொல்லியே. 1000 கோடி சம்பாரிச்சவர் சம்பாரிச்சு வீட்டுல இருக்க வேண்டியதானே, எதுக்கு வந்து இப்படி ஊருக்கிட்ட அடி வாங்கணும்? சரி இருக்கட்டும், உங்க அண்ணன் வாங்கினார்ல சம்பளம் 300 கோடி, எந்த பணத்தை வாங்கினாரு? இந்த பிளாக் மணின்னு சொல்லுவாங்களே, கள்ளப்பணம், அதை வாங்கினவரு உங்க அண்ணன் ஊழல ஒழிக்க போறாரு. சரிங்க, நீ யாரு? இந்த லாட்டரி சீட்டை வச்சு உழைக்கிற மக்களை சுரண்டி பிழைச்ச ஒரு கும்பல். 1200 கோடி ரூபா டொனேஷன் கொடுக்குது ஒரு அமைப்பு அப்படின்னா அவன் எவ்வளவு பெரிய திருட்டு பயலா இருப்பான் பாருங்க. அதுதான் இந்த மார்டின் அமைப்பினுடைய, இவங்க மாமனாருடைய அமைப்பு. அதுவும் கூட குறிப்பா அந்த நிறுவனம் பிஜேபிக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க பல நூறு கோடியை. என்னத்துக்கு கொடுத்த? ஏன்னா உனக்கு வருது கொடுக்குற. ஓ வீட்டுல இருக்கிற எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்சியில இருக்கிறீங்களே, ஏன்? உங்க பணத்தை பாதுகாக்க. ஆக மொத்தம் ஊழல் ஒழிக்கிறத பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எந்த தார்மீக அடிப்படை தகுதியும் ஆதவ் அர்ஜுனாக்கு இல்ல. ஒண்ணு. அதே மாதிரி விஜய்க்கும் இல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன குடும்ப அரசியல், குடும்ப அரசியல். ஆமா, பொதுக்குழு தானே கூட்டுறீங்க, அங்க எதுக்கு சந்திரசேகர் அவர்களும் சோபா அவர்களும் வந்திருக்காங்க? விஜயோடைய அம்மா அப்பா ஏன் வந்தாங்க? பொதுக்குழுக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு? என்னையா நடக்குதுங்க? என்னமா சினிமா பாடல் வெளியிடுறீங்களா? அதுலயும் அதிமுகவை விட திமுக ரொம்ப டேஞ்சரா. அதிமுக என்னடா செஞ்சுச்சு? 13 பேரை சுட்டு கொண்டாங்க, நிலத்துக்காக, நீருக்காக, தன் உரிமைக்காக போராடினவங்கள 13 பேரை சுட்டு கொண்டாங்க. பெரிய ஆளுகதான்ப்பா. அப்புறம் பொள்ளாச்சியில பொம்பளை பிள்ளைங்க 300 பேரை பாலியல் சுரண்டல் செய்த அதிமுக காரனை அங்க இருக்கக்கூடிய பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களை வச்சு பாதுகாத்தது. அப்புறம் சிபிஐ வந்துதான் அவங்கள அரெஸ்ட் பண்ணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரொம்ப நேர்மையானவங்க. அவங்க காலகட்டத்துல தான் பல்வேறு ஊழல் நடந்துச்சு. குட்கா ஊழல், அப்புறம் மணல் ஊழல், டெண்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், இன்னும் எத்தனை ஊழல் சொல்லணும்னு சொல்லு. இவங்க ஊரை நல்லவங்களாம். அதுல அந்த அம்மா மோடியா லேடியான்னு வேற லெவல் ட்ரெண்ட் செட் பண்ணாங்களாம். அந்த அம்மா தான் ஏன் ஊழல்ல முத முதல்ல அரெஸ்ட் ஆக போன ஒரே முதலமைச்சர். அவ்வளவும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஜப்தி பண்ணி சொத்து சுகத்தெல்லாம் ஜப்தி பண்ணி அந்த அம்மா தான் A1 குற்றவாளியாக்கப்பட்டாங்க. அப்ப என்ன அவங்க நல்லவங்க? அது அப்போ உன் நோக்கம் என்ன? திமுகவை எதிர்ப்பது. உன் நோக்கம் ஊழலை ஒழிப்பதில்லை. அதுல இந்த அரை வேக்காடு இந்த பக்கம் அப்படி பேசிட்டு போகுதுங்க. விஜய் வர்றாரு, எவனோ பஞ்சு டைலாக தப்பு தப்பா விஜய்க்கு எழுதி கொடுக்குறான். என்ன சொல்றாரு? அணை போட்டு ஆத்த தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது ஏய்ன்னு விசில் அடிக்கிறான். ஓ, அரசியல் பேசுங்கய்யா. அப்படி தடுத்தா என்ன ஆகும்? சூறாவளி ஆகும், புயலாகும். ஆக மொத்தம் அழிச்சு போடுறதுலே வேலையா இருக்கீங்க. ஆக்கப்பூர்வமா ஏதாவது சொல்லுங்கய்யா. நாங்கெல்லாம் பெரும் பெரும் நீர், இந்த மாநிலத்தை செழிக்க வந்த நீரோட்டம், மாநிலத்தை செழிக்க வந்த அருவி, ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போ. ஆறு கீறு குளம் எதோ சூறாவளி, என்னத்த சொல்றது? அதுல விஜய் எவ்வளவு மோசமான அரசியல்வாதின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. உங்க பேரை சொல்லி யார மோடிஜியை திட்ட போறாரு, எல்லாரும் கவனமா இருங்க. மோடிஜியை திட்ட போறாரு நம்ம விஜய் அண்ணா, மோடிஜியை பேச போறாரு, அவர் பேரை சொல்ல போறாரு, ஏதோ சொல்ல போறாரு, கவனமா இருங்க கவனமா இருங்க அப்படின்னு நாங்க உட்காந்து கவனமா இருந்தா அவர் சொல்றாரு, உங்க பேரை சொல்லிதான் மக்களை பயமுறுத்துறாங்க, உங்க பேரை சொல்லிதான் மக்களை ஏமாத்துறாங்க, கரப்ஷன் கபடதாரிக்கு மறைமுகமா உதவுறீங்க. யாரு? மோடி உதவுறாராம். ஜி, தமிழ்நாடு தமிழர்களாலே ஏன் ஜி அலர்ஜி? எனக்கு உண்மையிலே செம காண்டாயி கடுப்பாயி செம்மையா கோவம் வந்துச்சுங்க. என்னங்க முட்டா பயல்களா இருக்காங்க. கபடதாரிகளுக்கு உதவுறவர் தான் மோடியா. அது கூட பேரு சொல்லல, ஏன் ஜி, எந்த ஜிய சொல்றாருன்னா அவர் தான் நமக்கு சொல்லணும். அதுலயும் இவர் பேரை சொல்லி மிரட்டுறாங்களாம், பயமுறுத்துறாங்களாம். அட குப்பைங்களா, உங்களுக்கு மூளை இருக்கா இல்லையா? இந்தியாவுல பெண்கள் வாழ அச்சுறுத்தப்படுகிற நாடுகளினுடைய பட்டியல்ல இந்தியா முதலிடம் இருக்கு. இளைஞர்கள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நாடுகளினுடைய பட்டியல்ல ஆசியாவில இரண்டாவது இடத்துல இருக்கு. மக்கள் பசியோடும் பட்டினியோடும் பட்டினி கடந்து சாகுறாங்கன்ற வறுமை குறியீட்டுல இந்தியா ரொம்ப முன்னாடி இருக்கு. அப்படியே வளர்ந்துகிட்டே முன்னாடி போகுது. வறுமையில சாகுறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு போகுது. இங்க மத கலவரங்களை தூண்டி மக்களை துண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. புல்டோசர் வச்சு இடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். என்கவுண்டர், போலி என்கவுண்டர்ல இஸ்லாமியர்களை சுட்டு பொசுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னொரு பக்கம். பெண்களை வல்லுறவு செய்து, கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து சீடி, லோக்கல் சீடின்ற பேர்ல வித்துட்டு இருக்க ஒரு கூட்டம். பெண்களை வாடகை தாயின்ற முறையின் மூலமாக எந்த சட்ட வரம்பரையும் இல்லாம ஒரு பெண் 6 முறை 7 முறை கருத்தரித்து செத்துக்கிட்டு இருக்கா குஜராத்ல. போதை மருந்தை இந்தியா முழுதும் பரப்பி விட்டு குஜராத்தினுடைய முந்த்ரா துறைமுகம் போதை மருந்தினுடைய கூடாரம், நுழைவாயிலே குஜராத் தான். அங்க இருந்து இந்தியா முழுதும் போதை மருந்து சப்ளை பண்ண போறாங்க. தடுத்து நிறுத்த வக்கில்ல. இதெல்லாம் கேக்குமான்னு பார்த்தா இங்க வக்போர்டு சட்ட திருத்தம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள், இஸ்லாமியர்களை ஒடுக்குகிற அரசியல், சிறுபான்மை மக்களை ஒடுக்குற அரசியல், தமிழ்நாடு மாதிரி முன்னேறி இருக்கிற, கேரளா மாதிரி முன்னேறி இருக்கிற மாநிலங்களை ஒடுக்கி நொறுக்கி நிதி கொடுக்காம தெருவுல நிப்பாட்டி இருக்கிறாங்க. கல்வி நிதி இல்ல, பேரிடர் நிதி இல்ல, எங்களுக்கு வரி பகிர்மானம் இல்லை, கூட்டாட்சி தத்துவமா உடச்செறிவோம், சுயாட்சியா கிடையாது மாநிலங்களுக்கு, நீ எங்களுக்கு அடிமைதான் அப்படின்னு பேசுற ஒருத்தனை பார்த்து என்ன சொல்றீங்க? ஜி சி, வெக்கமா இல்ல? வெக்கமா இல்லையா நான் கேக்குறேன். இந்தியாவே ஒரு கும்பல் உட்காந்து சூறையாடிக்கிட்டு இருக்கு, அதை கேட்கறதுக்கு வக்கு இல்ல, பேரை சொல்ல துப்பு இல்ல. இங்கெல்லாம் நீங்க அரசியல் பண்ண வந்துட்டீங்க. அதுலயும் சொல்றாரு அண்ணன், மாண்புமிகு மன்னராட்சி முதல்வரே, என்னதான் மன்னராட்சி முதல்வரே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு பேரை கம்பீரமா சொன்னா பத்தாது, வேலையில காட்டணுமா? நீங்க என்ன கிழிச்சிங்க? 1.5 வருஷமாச்சுல, என்ன கிழிச்சிங்க சொல்லுங்க? உன் கட்சிக்காரன் அடக்க வக்கு கிடையாது உங்களுக்கெல்லாம். என்ன உங்களுக்கு அரசியல் தெரியுது? என்ன அரசியல் தெரியுது? நான் ரொம்ப சிம்பிளாவே கேக்குறேங்க. நீ பிஜேபிக்கு சொம்படிக்கிறதுல தெரியுது நீ பிஜேபியினுடைய ஒன்றிய டீம்னு. இந்த பக்கம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மன்னராட்சிக்கு மக்களாட்சிக்கு என்ன வித்தியாசம்? மன்னராட்சி நான் சொல்றதா சட்டம், நான் சொல்றதான் நீ கேட்கணும், உனக்குன்னு எந்த தனி ஒப்பீனியனும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா அது மன்னராட்சி. போராட்டங்கள் மூலமாக ஒரு அரசை உட்கார வைக்க முடியும்னா அது மக்களாட்சி. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா? மக்கள் தீர்மானிக்கிறது தான் அரசாட்சிக்கு வரணும், அது தீர்மானிக்க முடியுமா? இது மக்களாட்சி. மன்னராட்சியா இருக்கிறது யார் இந்தியாக்குள்ள? மோடி. ஒரு விவசாய சட்டத்தை கொண்டு வந்தாரு, 3 விவசாய சட்டங்களை. அதன் மூலமா 1.75 வருஷம் விவசாயிகள் தெருவுல நின்று போராடினாங்க. 750க்கு மேற்பட்டோர் செத்து போனாங்க. ட்ரோன் மூலமா குண்டு போட்டு இளைஞர்களை கொன்னாங்க விவசாயிகளை. விவசாயிகள் மேல காரை ஏத்தி கொன்னாரு அமைச்சருடைய பையன். அதுல 8 பேர் மொத்தமா செத்தாங்க. இதெல்லாம் செஞ்சா மன்னராட்சி. இஸ்லாமியர்களை எதிராக நிறுத்தி அவர்களுக்கு எதிராக துப்பாக்கி சூடு, புல்டோசர், அவங்களுக்கு எதிரான கருத்துரை பிரச்சாரம், இதெல்லாம் செஞ்சா மன்னராட்சி. அடிப்படை சுகாதாரமற்று கல்வியற்று மக்களை 6% கல்வி கொடுப்பேன்னு சொல்லிட்டு 1.5% 2% கூட ஒடுக்க முடியாத ஒரு ஆட்சியே மன்னராட்சி. எந்த சட்டத்திட்டமும் நான் நினைச்சதை கொண்டு வருவேன், 370 தூக்குவேன், 35 ஏவா தூக்குவேன், அரசியல் சாசன சட்டமா முடிச்சு விட்டுருவேன். இந்த பக்கம் வந்தேன்னா நான் வந்து கோயிலை கட்டுவேன், குளத்தை கட்டுவேன், பள்ளிக்கூடம் கட்ட மாட்டேன், மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஈவு தொகை கொடுக்க மாட்டேன். இதுதான் மன்னராட்சி. மக்களாட்சி எது? 12 மணி நேரம் வேலை அப்படின்னு சொல்றாங்க திமுக. நாங்க உடனே ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்றோம், உடனே போய் பேசுறோம், உடனே அதை வாபஸ் வாங்குறாங்க. இது மக்களாட்சி. ஒரு தவறு நடக்கிற போது அதை சுட்டி காட்டும் போது திருத்திக்கிட்டா மக்களாட்சி. சரிங்களா? ஒரு பெண்ணு பாலியல் வல்லுறவா சுரண்டப்படுறா இந்த பல்கலைக்கழகத்துல, அண்ணா பல்கலைக்கழகத்துல, உடனடியாக சட்ட திருத்தம் செஞ்சு அவனை உடனே அரெஸ்ட் பண்ணிட்டு மேலும் இது நடக்காம என்ன செய்யலாம்னு பேசுனாங்களே, அது மக்களாட்சி. புரியுதுங்களா? மாற்றுத்திறனாளிகள் அரசியல்ல பங்கெடுக்கணும், அவங்களும் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி நியமன பதவிகள் உள்ளாட்சியில இன்றைக்கு சட்ட திருத்தம் செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் மக்களாட்சி. மாநில சுயாட்சிக்கு எதெல்லாம் எதிரா இருக்கோ அதெல்லாம் எதிர்த்து நிக்கிறாங்க. அது நீட்டா இருக்கட்டும், அதே போல தேசிய நுழைவு தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி நீட்டு குளறுபடிகளாக இருக்கட்டும். இன்னும் சொல்ல போனா இந்த தொகுதி மறுசீரமைப்பு, அதே போல இங்க மும்மொழி கொள்கை திணிப்பது, அப்புறம் பணத்தை கொடுக்க மாட்டோம் நாங்க, பிஎம் ஸ்ரீல கையெழுத்து போடாமன்னா. இது அத்தனை எதிர்த்து நிக்கிறதோட இன்னைக்கு வக்பு வாரியத்தினுடைய சட்டத்தை திருத்தி அந்த மக்களினுடைய சொத்தை கொள்ளையடிக்க நினைக்கிற மோடிக்கு பாடம் புகட்டுகின்ற ஒரு தீர்மானத்தை நாங்க சட்டப்பேரவையில உருவாக்கி இருக்கிறோம். அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளோ வேலை செஞ்சவங்க உனக்கு மன்னராட்சி, மொத்தமா மக்களை கொன்று ஒழிக்கிறேன்னா உனக்கு பாவம் நல்லவன் அப்படின்னா நீ யாரு? நீ யாரு? நீ யாருக்கு வேலை பார்க்கிற? உன் அரசியல் என்ன? தடை செய்யறாங்க, எங்க போனாலும் தடை செய்யறாங்க. நீங்க எத்தனை கூட்டம் நடத்திருக்கீங்க? மாநில மாநாடு நடத்திருக்கீங்க, கூட்டம் நடத்திருக்கீங்க, உங்க ஊர்ல பனையூர்ல கூட்டம் நடத்திருக்கீங்க, மக்களை சந்திருக்கீங்க, இங்க விமான நிலைய விரிவாக்கத்துக்காக பரனூர் போயிருக்கீங்க. நீங்க எல்லா ஊருக்கும் போனீங்களா இல்லையா? உங்களை யார் தடுத்தா? நாங்க சொல்லணுங்க. மாசம் பூரா போராடிக்கிட்டு இருக்கிற கம்யூனிஸ்டுகளை கெல்லுக்கிறேன்னு நினைக்கிற போலீஸ் எடுத்து நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். நீங்க எந்த வேலையும் பார்க்காம என்ன தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்னு யாரை ஏமாத்த ட்ரை பண்றீங்க? அப்புறம் சொல்றாரு, கடைசி அறிவிச்சாரு, ரெண்டே தான் 2026 எலெக்ஷன்ல ரெண்டே பேர் தான் அரசியல் களத்துல, ஒன்னு TVK, இன்னொரு DMK. பா, இதைத்தான் எல்லாம் சொல்றாங்க, நீ மட்டும் நான் புதுசாவா சொல்லிட்ட? அண்ணாமலை அதான் சொன்னாரு, இங்க ரெண்டே பேர் தான் அரசியல்ல, நாங்களும் DMK தான் போட்டி, அதிமுக எல்லாம் அட்ரஸே இல்ல, களத்துல இல்ல. இது அண்ணாமலை சொன்னது. அதே தான் அதிமுக சொல்லுது, திமுகவுக்கும் அதிமுக தான் போட்டி, மத்தவெல்லாம் சும்மா ஓரமா போ, அதான் அதிமுக சொல்லுது. அண்ணன் சீமான் சொல்றாரு, இங்க எதிர்கட்சியே நான் தாயா, எனக்கும் திமுக தான் போட்டி, வேற எவனுக்கு இல்ல. ஆக மொத்தம் மொத்த கும்பலுக்கும் போட்டியா திமுக ஒத்தாலா நிக்குது, ஒரு சின்ன கூட்டணியா நிக்குது. ஆனா மொத்த கும்பலும் கதறிக்கிட்டு இருக்கு, பதறிக்கிட்டு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? உங்க ரோல் என்ன? நீங்க என்ன செய்ய போறீங்க? பாஜகவுக்கு பள்ளி இழிச்சிட்டு இருக்கீங்க, பாஜகவை மல்லிகை சண்டாலா அடிச்சிட்டு இருக்கீங்க, பாஜகவை தடவி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. 1000 முரண்பாடு இருக்கா திமுக அரசு மேல? இருக்கு, சண்டை போடுவோம். ஆனா பொது எதிரியை வீழ்த்த ஒற்றுமையா நிப்போம், ஒரே அணியில நிப்போம். அதுல நாங்க தெளிவான அரசியல் நிலைப்பாட்டுல இருக்கோம், அதை புரிஞ்சுக்கோங்க. இப்ப நாங்க போராட்டம் நடத்தினா நடத்தவும் செய்வோம். உட்கார்ந்து உடனே போய் கையை பிடிச்சு நிக்கணும், ஒற்றுமையா நிக்கணும்னா நாங்க அந்த இடத்துல போய் நிப்போம். எங்களுக்கு தெரியும் எது விமர்சனம், எது நட்பு முரண், எது பகை முரண்னு. இப்படி அரை வேக்காட்டுத்தனமா பேசுறது கட்சியை கழிச்சிட்டு கிளம்புங்க.